என்று உலக பெருங்களத்திலே ஒரு கருத்து களத்திலே நீங்கள் கருத்து போராளிகளாக எங்களுடைய தாயகத்தின் நியாயப்பாட்டை, இந்த தாயகத்தின் அவலங்களை முன்கொண்டு சொல்ல வேண்டும் என்கின்ற ஒரு பணிவான வேண்டுகோளுடன் ஆழ்ந்த நன்றி அன்புகளுடன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.
அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மே மாதம் பதினெட்டாம் தேதி முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வுகள் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக உலகளாவிய ரீதியில் கொண்டாடப்படுகிறது என்று சொல்வதை விட அனுஷ்டிக்கப்படுகிறது. அழுத்தங்கள் கொடுப்பதற்கும் உலகிற்கு நடந்த அவலத்தை, குறிப்பாக தொடர் இனப்படுகொலையின் இறுதி உச்சக்கட்ட இனப்படுகொலையாக அந்த நாள் பிரகடனப்படுத்தப்பட்டு அந்த நாள் அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த வகையிலே இன்றைய நிகழ்ச்சியில் கடந்த இருபத்தி மூன்றாம் ஆண்டு மாவீரர் தினத்தில் தோன்றிய தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரனின் புதல்வி துவாரகா அவர்களுடைய வருகை கடந்த ஒரு ஆண்டாக தொடர்ந்து தன்னம்பிக்கை தரக்கூடிய பலரை ஒன்று கூட்டிய ஒரு நிகழ்வாக அந்த நிகழ்வு கருதப்படுகிறது. அந்த வகையிலே துவாரகா அவர்களின் வழிகாட்டலில் உலகத் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவினர் சுவிஸ் நாட்டில் நடாத்தவிருக்கும் எழுச்சியும் எழுகையும் என்ற நிகழ்ச்சி சம்பந்தமாக அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக லண்டன் மாநகரத்தின் இரண்டு நகரங்களில் கவுன்சிலராக மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்கள், தமிழ் தேசியத்தை நேசிப்பவர்கள் இருவர் அந்த நிகழ்வில் கலந்து கொள்ள செல்லவிருக்கிறார்கள். லண்டனில் இருந்து மேரி குரூஸ் அவர்களும், அதே வேளையில் உங்கள் அனைவருக்கும் பல தடவைகள் இந்த விடயங்கள் சம்பந்தமாக கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிற தம்பி முரளி அவர்களும் எம்மோடு இணைந்திருக்கிறார்கள். வணக்கம் மேரி, வணக்கம் முரளி.
வணக்கம் பிரபா அண்ணா, வணக்கம் முரளி.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் அண்ணா, வணக்கம் மேரி.
இந்த நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக சுவிஸ் நாட்டுக்கு நீங்கள் செல்லவிருக்கிறீர்கள். லண்டனிலும் பல இடங்களில் இந்த நினைவேந்தல் நிகழ்வுகள் நடைபெறுகிறது. நீங்கள் குறிப்பாக இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள செல்வதன் முக்கிய காரணம் என்ன என்று முதலில் மேரி நீங்கள் சொல்லுங்களேன்.
தேசிய தலைவரின் இருப்பிட இருப்பிடத்தை அறிவித்ததன் பின்பு, அதாவது பழநடுமாறன் ஐயா, மூத்த உறுப்பினர் திரு காசியானந்தன் அவர்களின் அறிவிப்பின் பின்பு அவர்கள் உண்மையாக இருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் நம்பினவர்களில் நானும் ஒருவர். அதாவது மதிவதனி அக்கா தலைவர், அவருடைய மகள் செல்வி துவாரகா அவர்கள் இருக்கின்றார்கள் என்ற நம்பிக்கையில் தற்போது தலைவர் மேதகு வே பிரபாகரன் அவர்களின் வழிகாட்டுதலில் தங்கை துவாரகாவின் முன்னெடுப்பில் இந்த எழு எழு எழுச்சிமிக்க மாநாடு மிகவும் சிறப்பாக சுவிஸ் நாட்டில் நடைபெறுவதால் அந்த நாட்டில் நாங்கள் போய் கலந்து கொண்டு அதை ஒரு குடையின் கீழ் அணிதிரண்டு சிறப்பிக்க விரும்புகின்றோம். எனவே நாங்கள் இந்த நாட்டிலிருந்து சிரமங்களை பாராது சுவிஸ் நாட்டில் போய் கலந்து கொள்வதில் மிக்க ஆர்வமாக உள்ளோம்.
எல்லா நாடுகள்லையும் நீங்க சொன்ன மாதிரி இந்த நிகழ்வு நடக்குது. அது வந்து வெறுமனையும் ஒரு நினைவேந்தல் நிகழ்வாகத்தான் நடந்து கொண்டிருக்குது. இந்த முறை தான் முதல் முறையாக தங்கச்சியின் வருகைக்கு பிறகு அஹ், தங்கச்சியின் நெறிப்படுத்தல, தங்கச்சியின் வழிகாட்டல எழுச்சியும் எழுகையும் என்ற ஒரு வித்தியாசமான முறையில இந்த நிகழ்வு நடத்தப்பட இருக்கிறது. நான் அந்த நிகழ்வு நடத்துற ஆக்களோட கதைச்சுனா இது கொஞ்சம் வித்தியாசமான முறையில இருக்கு. வெறுமனே நினைவேந்தல் மாதிரி இருக்காது. அடுத்த கட்டத்தை நோக்கி நாங்கள் எப்படி நகர போறோம், எப்படி நகர வேணும்ன்றதை பற்றின ஒரு வித்தியாசமான ஒரு மீட்டிங்கா இருக்கும். அதால எனக்கு கொஞ்சம் அதுல நல்ல ஆர்வமா விருப்பமா இருக்கு. அதை போய் ஒருக்கா என்ன நடக்குதுன்னு பார்க்கணும், அதுல கலந்து கொள்ள வேணும்னு எனக்கு விருப்பமா இருக்கு. அதுக்காகத்தான் நான் மு- முக்கியமா போறதுக்கு யோசிச்சேன்.
வேறு நீங்கள் முதன்முறையாக இந்த தளத்திற்கு வந்திருக்கிறீர்கள். உங்களுடைய பார்வையில் இப்பொழுது இருக்கக்கூடிய விமர்சனங்கள், அதிலும் குறிப்பாக செல்வி துவாரகா அவர்களுடைய உண்மைத்தன்மை, அதே வேளையில் அவர்களுடைய இருப்பு பற்றி இன்னமும் பலவிதமான சர்ச்சைகள் எங்கள் சமூகத்தின் மத்தியிலே வருகிறது. நீங்கள் எப்படி அதை முற்று முழுதாக ஏற்றுக்கொண்டீர்கள்? ஏற்றுக்கொள்வது ஏன் என்று கேட்டால்?
ஏனென்று கேட்டால் நான் வந்து ஒரு மாதா பிதா குருவாக பழ நெடுமாறன் ஐயாவை நான் வந்து நம்புகின்றேன். எத்தனையோ விமர்சனங்கள் எழுந்தது. அவர் வயது முதிர்வு காரணமாக பிழையாக கதைக்கின்றார், வேற சக்திகளின் உந்துதலால் அவர் அதை முன்னெடுக்கிறார் என்று. ஆனால் நான் அப்படி அதை எதிர்பார்க்கல. ஏனென்று சொன்னால் எனது அம்மா அப்பா தொண்ணூறு வயதை கடந்துதான் அவர்கள் மரணித்தார்கள். அப்படி இருக்கும்போது எனக்கு வந்து வயோதிபரை எவ்வாறு கனம் பண்ண வேண்டும் என்ற ஒரு சிந்தனை, ஒரு நம்பிக்கை இருக்கு, ஒரு ஒரு மரியாதை இருக்கு. அது மட்டும் இல்லை, இப்ப என்னை போன்ற எல்லாரும் எதிர்பார்ப்பார்கள் என்றும் சொல்ல இயலாது. என்னன்னு சொன்னால் ஐந்து விரலும் ஒரு மாதிரி இல்லைன்றே சொல்லுவார்கள். அப்ப அதன் அடிப்படையில் விசுவாசிகள் அவவிசுவாசிகள் எப்போதும் இருக்கத்தான் செய்வார்கள். அப்ப அதால வந்து மற்றவர்கள் தெரிந்தும் தெரியாமல் அதை நம்பியும் நம்பாமல் அப்படி நிறைய கன்ஃபியூஸ் பண்ணி கொண்டு, அதாவது குழம்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து குழம் குழப்பமா இருந்தாலும் திடமான ஒரு முடிவெடுத்து அதனை பின்தொடர்ற ஒரு ஆள். ஒரு ஏமாற்றமான வழியில நான் போய் ஒரு நாளும் ஏமாந்தது கிடையாது. அதனால நான் வந்து முழுமையாக அதை நம்பி அவர்களின் ப பயணத்தில் நானும் என்னை இணைத்து செயற்பட விருப்பமா இருக்கின்றேன்.
முரளி, நீங்கள் இந்த விடயம் சம்பந்தமாக பல முன்னெடுப்புகள், பல கூட்டங்கள், சந்திப்புகள், அதுவும் உலகத் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவோடு சேர்ந்து இயங்குகிற ஒருவராக கடந்த இருபத்தி மூன்றாம் ஆண்டு மாவீரர் தின உரை, அதற்கு பின்னர் இப்பொழுது நகர்ந்திருக்கக்கூடிய நகர்வுகள், எதிர்ப்புகள், கருத்து முரண்பாடுகள் இருந்தாலும் இப்பொழுது கட்டமைப்புகள், ஏற்கனவே இருந்த கட்டமைப்புகள் மௌனம் சாதித்திருந்தன. ஒரு சில போராளிகள் அதற்கு எதிரான அல்லது அதனுள்ளே நம்பிக்கை ஈனமான கருத்துக்களை வெளியிட்டிருந்தார்கள். இப்பொழுது அறிக்கைகளை கட்டமைப்புகள் விடுகின்ற அல்லது வெளிப்படுத்துகின்ற ஒரு தன்மையை நாங்கள் சமீபத்தில் இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னர் பார்க்கிறோம். நீங்கள் பார்க்கிற மாற்றம் மக்கள் மனதில் அல்லது இந்த தமிழ் தேசிய பரப்பில் துவாரகாவினுடைய வருகை என்ற இந்த விடயம் எப்படியான மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்று நினைக்கிறீர்கள்?
முதல் அவ மாவீரர் நாள் உரையை ஆற்றினதுக்கு பிறகு உங்களோட வான் டிவியில தான் வந்து ரெண்டு தினம் இன்டர்வியூ கொடுத்தவா. அதுக்கு பிறகு நாங்கள் வந்து மூன்று நிகழ்வுகள் நட ரெண்டு நிகழ்வுகள் நடத்திட்டோம். ஒன்று வந்து இங்க வெஸ்ட்மினிஸ்டர் ஹால்ல ஒன்று நடந்தது. அதுக்கு அடுத்தது வந்து ஒரு ஜூம்ல நாங்கள் ஒரு கலந்துரையாடல் லண்டன்ல செய்தாங்க. அதுக்கு பிறகு போன சனிக்கிழமை வந்து இந்திய மாணவர் ஒன்றியத்தால இந்தியாவில ஜூமுக்குள்ளால ஒரு கலந்துரையாடல் நடந்தது. அப்ப இந்த மூன்று நிகழ்வுகளும் வந்து மதிப்புக்குரிய துவாரகாண்ட வழிகாட்டல்ல அவண்ட நெறிப்படுத்தல தான் நடந்தது. இப்ப அப்படியெல்லாம் நடந்து கொண்டு கேட்க இப்ப சனங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கொண்டு வருகின்றன. அவர்களுக்கு தெரியுது, அவ இருக்கிறது தெரியுது. அதே நேரத்துல நிறைய அமைப்புகளோட அமைப்பு சார்ந்த ஆட்களோட நேரடியாகவே அஹ் என்ன சொல்றது ஒரு கன்வர்சேஷன் நடந்திருக்கு, கதையாடல் நடந்திருக்கு. அப்ப அவைக்கும் தெரியுது இவை இருக்கணும். அதுதான் இந்த மௌனத்துக்கான காரணம்னு நினைக்கிறேன். இப்ப எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெரியுது, ஆனா ஏற்றுக்கொள்றதுக்கு ரெடி இல்லை. ஏனென்று ஏனென்று தெரியல, அவைக்கு ஏற்றுக்கொள்றதுக்கு ரெடி இல்லை. சும்மா விதண்டாவாதமா அம்மாவை கூட்டிட்டு வாங்க வரலாம் தானே, அப்பாவை கூட்டிட்டு வரலாம் தானே ரெண்டு கதைக்கினவே தவிர, ஆனா உண்மையாக இப்ப வந்து எதிர்ப்பு வந்து வலு குறைஞ்சு கொண்டு வருது. அதாலதான் நான் நினைக்கிறேன் அவ இப்ப அஜெண்டாவை மாத்திட்டான். அவ என்னென்ன அஜெண்டாவை மாத்தினோம்னா இப்ப தலைவரை ஃபோக்கஸ் பண்ணிட்டான். தலைவரை ஃபோக்கஸ் பண்ணி இப்ப தங்கச்சி இல்ல தங்கச்சி இல்லைன்னு சொல்லி கொண்டிருந்த ஆட்கள் எல்லாம் தலைவருக்கு விளக்கு கொடுத்த அப்புறம் தலைவருக்கு விளக்கு கொடுத்த அப்புறமா என்ன சொல்றது, திசை திருப்புற முயற்சியில ஈடுபட்டு கொண்டிருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிட்டுது, தலைமை இருக்குது, தங்கச்சி இருக்கா, தங்கச்சி இருந்தா கட்டாயம் தலைவரும் இருப்பார், அதுல ஒரு மாற்று கருத்து இல்லை. ஆனா அவர் என்ன செய்யணும்னா அந்த பிராண்ட் அவர் இல்லாம இல்லைன்னு சொல்லி ஒரு என்ன சொல்றது தான் ஒரு அஜெண்டாவை மாத்தி பாக்கினோம், ட்ரை பண்ணி பாக்கினோம் அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
மேரி, உங்களுடைய பார்வையில் நடைபெறப் போகின்ற பதினெட்டாம் தேதி சுவிஸில் மதியம் இரண்டு முப்பது மணிக்கு நடைபெறுகிற இந்த எழுச்சியும் எழுகையும் பற்றி எந்த அளவு தகவல்கள் உங்களுக்கு தெரியும் அல்லது உங்களுடைய எதிர்பார்ப்பு தங்கை துவாரகாவின் வழிநடத்தலில் அன்றைய தினம் தங்கை துவாரகா அவர்கள் காணொளி ஊடாகவோ ஏதோ விதத்தில் அந்த நிகழ்ச்சியில் இணைந்து கொள்வார் என்ற எண்ணம் அல்லது எதிர்பார்ப்பு உங்களிடம் இருக்கிறதா?
நிச்சயமாக இருக்கின்றது. ஏன்னு சொன்னால் மாவீரர் தினத்தில் இணைந்த தங்கை துவாரகா பிரபாகரன் அவர்கள் அவர்களின் வழிகாட்டுதலில் இந்த நிகழ்வு நடைபெறுவதால் நிச்சயமாக அவருடைய காணொளி அங்கு இடம்பெறும் என்று என்னுடைய நப்பாசை. கட்டாயம் அது இடம்பெறும். அப்படி அவருடைய உரை இல்லாமல் அது நடக்கிறதுக்கு சாத்தியம் இல்லை. அது மட்டுமில்ல, எப்போதுமே பாராட்ட வேண்டிய ஒரு விடயம் வந்து எல்லா நாடுகளோடையும் ஒப்பிடும்போது சுவிஸ் வாழ் மக்கள் வந்து தேசிய தலைவரின் வழிகாட்டுதல், தேசிய தலைவரை ஆதரிக்கும் விடயங்களில் மிகவும் ஒற்றுமையோடு ஒரு குடையின் கீழ் அணிதிரண்டு. ஏன்னு சொன்னால் நான் சுவிஸுக்கு சில நிகழ்வுகளுக்கு போகலைன்றா கூட காணொலி வாயிலாக நான் பார்த்திருக்கின்றேன். அப்படி பார்க்கும்போது மிகவும் அவர்களுடைய ஆதரவை தெரிவிக்கின்றார்கள். அதால அந்த நம்பிக்கையில அந்த மக்களை நம்பி நான் அந்த நாட்டுக்கு போய் அவர் அவர்களோடு கலந்து அதை சிறப்பிக்க நான் இருக்கின்றேன்.
அதே வேளையில் நான் அறிந்த வகையில் அந்த நிகழ்ச்சியில் பல பிரபலங்கள், உலகளாவிய ரீதியில் உள்ள முக்கியஸ்தர்களுடைய சிறப்பு உரைகள் காணொளி நிகழ்ச்சியாக அங்கே ஒளிபரப்புவதற்கான ஆயத்தங்கள் செய்வதாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். முரளி, உங்களுக்கு மே மேலதிகமாக வேறு ஏதாவது அந்த நிகழ்ச்சி பற்றி சொல்லக்கூடியதாக இருக்குமா? அல்லது மக்களை அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டும் என்று சுவிஸ் நாட்டில் உள்ளவர்களுக்கு நீங்கள் ஏன் உலகளாவிய ரீதியில் அந்த நாள் நிகழ்வுக்கு வரக்கூடிய வாய்ப்புள்ளவர்கள் வந்து கலந்து கொள்ளலாம். உங்களுடைய வேண்டுகோள் என்னவாக இருக்கும்?
இது வந்து சுவிஸ்ல நடந்தாலும் இது வந்து முழுக்க உலகத்தில் இருக்கிற எல்லா தமிழருக்கும் பொதுவான ஒரு நிகழ்வு தான். என்ன என்று சொன்னா முதல் முதல் மக்கள் ஒன்று ஒன்றிணைந்து அஹ் தங்கச்சி இந்த நிகழ்வுக்கு, இந்த தலைமை இந்த நிகழ்வுக்கு நாங்க போறது இதுதான் பதினஞ்சு வருஷத்துல முதல் தரம். அப்ப நாங்கள் எவ்வளவு பேர் அதுக்கு போறோமோ அவ்வளவு அவைக்கு பலம், அவைக்கு உறுதியை கொடுக்கும். அதே நேரத்துல எதிரிகள் பார்த்து கொண்டிருக்கணும், அஞ்சு பேர் தான் வந்துச்சுனோம், ஆறு பேர் தான் வந்துச்சுனோம்னு சொல்றது கன பேர் இருப்பினோம். இப்ப அப்படியான நிகழ்வுல நாங்கள் வந்து எவ்வளவு பேர் இதுக்கு போறோமோ அப்பதான் தெரியும் மற்ற அமைப்புகளுக்கு, எதிரிகளுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆஹ் மக்கள் எல்லாம் துவாரகா பின்னால் தான் இருக்கிறார்கள், மக்கள் எல்லாம் தலைமைக்கு பின்னால, சரியான தலைமை வந்தா அதற்கு பின்னால் தான் மக்கள் போவார்கள், வேற எந்த தலைமைக்கு பின்னாலேயும் மக்கள் போக போறதில்லை என்றதை காட்டுறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம். அதால நீங்க கட்டாயம் சுவிஸ்ல இருக்கிற ஆட்கள் தான் போகணும் இல்லை, சுவிஸ்ல இருக்கிற ஆட்கள் ஒப்வியஸா நிறைய பேர் போக போயிடும். ஆனா எல்லா நாட்டில இருந்தும் முடிஞ்ச அளவுக்கு ஆட்கள் போறது நல்ல, உங்களுக்கு வசதி இருந்தா போகலாம்.
என்னுடைய வேண்டுகோள், ஐரோப்பிய நாடுகளிலும் ஏனைய நாடுகளிலும் இருந்து ஒரு குடையின் கீழ் அணிதிரண்டு அதை எழுச்சிமிக்க நாடா நாளாக, ஒரு வெற்றிகரமான நாளாக எங்களுடைய உலக தமிழர்களுக்கு மட்டுமல்ல உலகம் முழுவதும் அதை நாங்கள் நிரூபித்து காட்ட வேணும். எவ்வளவு ஒற்றுமையாக நாங்கள் இந்த எழுச்சி மாநாடை நடப்பித்திருக்கின்றோம். எதிர்காலத்திலும் சரி அதை உலக நாடுகளுக்கும் ஏனைய நாடுகளுக்கும் எடுத்து செல்லும் விதத்தில் இது வந்து ஒரு உண்மையில எழுச்சி மிக்க நிகழ்வாக இருக்கும் என்று எல்லாரையும் எதிர்பார்க்கின்றேன். எங்களுடைய தலைவர் மேதகு வே பிரபாகரன் அவர்களின் மகள் செல்வி துவாரகா பிரபாகரனுக்கு மிகவும் ஆதரவாக அரு அனுசரணை கொடுத்து தலைவருக்கு கொடுக்கிற மரியாதையை அந்த குழந்தை, நான் தாயாக சொல்லும்போது அது எனக்கு ஒரு குழந்தை, மகள் மாதிரி கூட அவருக்கு ஆதரவாக அணிதிரண்டு தயவு செய்து ஆஹ் கன்ஃபியூஸ் பண்ணாமல், அதாவது நம்பிக்கை இழந்தவர்கள் அவர்களை அவமானப்படுத்தாமல் அவர்களுக்கு உங்களுடைய ஆதரவை கொடுத்து தலைவர் குடும்பத்தையும் தலைவர் தலைவரையும் அவருடைய செயற்பாடுகளையும் மேம்படுத்தும் விதமாக உங்களுடைய முழு ஆதரவையும் கொடுக்கும்படி தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றேன்.
மேலதிகமாக இந்த நிகழ்ச்சி ஒழுங்கமைப்புகள் பற்றி ஏதாவது தகவல்கள் சொல்லக்கூடியதாக இருக்குமா முரளி?
இந்த நிகழ்வுக்கு கலந்து கொள்ள வாராக்களுக்கு வாகன ஒழுங்குகள் செய்யப்பட்டிருக்குது. ஏர்போர்ட்டுக்கு வந்தீங்கன்னா நீங்க அந்த லீஃப்லெட்ல இருக்கிற தொலைபேசி இலக்கம், சுவிஸ் தொலைபேசி இலக்கத்தோட தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னா அவர்கள் வந்து உங்களுக்கு முதலே நீங்க அறிவிச்சீங்கன்னா வந்து உங்களை கூட்டி கொண்டு போய் திருப்பி கூட்டி கொண்டு வந்து ஏர்போர்ட்ல விட்டு விடுவாங்க. நிகழ்வு முடிய அதுக்குரிய வசதிகள் இருக்கு. அதே நேரத்துல அந்த தொலைபேசி இலக்கத்தை சொல்லட்டும் இருக்கா, சைபர் சைபர் நாற்பத்தொன்று ஏழு ஒன்பது தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எண்பத்தி நாலு நாற்பத்தி ஏழு இந்த தொலைபேசி இலக்கத்துல நீங்க தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு வாகன வசதிகள் முன்கூட்டியே அறிவிங்க நீங்க வாரதா. அப்ப அவை அதுக்கேற்ற மாதிரி அரேஞ்ச்மெண்ட் செய்து வைப்பீங்க, டைமுக்கு வந்து நிப்பினோம். இது உண்மையாவே ஒரு வித்தியாசமான நிகழ்வா தான் இருக்க போகுது. அதுல கணக்கு நீங்க சொன்ன மாதிரி கணக்கு அதிசயங்கள் இதுல நடக்கலாம். ஸோ எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம். அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். தயவு செய்து முடிஞ்ச அளவாக்கள் வாங்க, வந்து நேரடியா வந்து அந்த அதிசயத்தை பாருங்க, அதான் நான் சொல்லலாம்.
நன்றிகள் இருவருக்கும் மிகுந்த நன்றிகள். நீங்கள் ஒரு உதாரணமாக லண்டனில் இருந்து அந்த நிகழ்விலே கலந்து கொள்ள செல்வது என்பது நீங்கள் இருவரும் விடுத்த வேண்டுகோளின்படி உலகளாவிய ரீதியில் குறிப்பாக ஐரோப்பாவிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொள்வது என்பது எமது ஒருமைப்பாட்டையும் ஒன்று சேர்ந்து நாம் ஒரு பயணத்தை முன்னெடுப்பதற்கும் இன்னும் பலரை ஒன்று சேர்ப்பதற்கும் பல கட்டமைப்புகள் இணைந்து பயணிப்பதற்கும் இந்த நிகழ்ச்சியினுடைய மக்கள் வருகை என்பது மிக முக்கியமானதாக இருக்கும் என்பதை உணர்ந்து கொண்டு தமிழ் தேசிய பற்றாளர்கள் வருகிற பதினெட்டாம் தேதி மதியம் இரண்டு முப்பது மணிக்கு இந்த விளம்பரத்திலே காட்டப்படுகின்ற முகவரியில் அந்த நிகழ்வு இடம்பெறுகிறது. எல்லோரும் வருகை தந்து அந்த நிகழ்ச்சியை சிறப்பிப்பதோடு தனித்துவமான ஒரு புதிய பாதை பயணத்திற்கு நீங்கள் எல்லோரும் ஒருங்கிணைந்து ஆதரவு வழங்குவீர்கள், வழங்க வேண்டும் என்ற வேண்டுகோளை விடுத்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
உலகத் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டில் தேசத்தின் புதல்வி செல்வி துவாரகா பிரபாகரன் அவர்களின் வழிநடத்தலில் எழுச்சியும் எழுகையும் சூரிச் கேசட் கிரிசன் பார்க் மண்டபத்தில் மே மாதம் பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு எழுச்சியும் எழுகையும். அனைவரும் திரண்டு வாரீர்.
வீரர் கனவுகள் செல்லரித்து போகாது.